ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, கொஞ்சம் சமையல் வேலைகளை பார்த்துக்கிட்டே ஒரு சில விஷயங்கள் வழக்கம் போல் உங்களோட பேசலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பதிவு. வாங்க இப்போ வீடியோவுக்கு போயிடலாம். முத நாள் நைட்டே பார்த்திங்கனாக்கா இந்த கேழ்வரகு இட்லிக்கு வந்து மாவு வந்து ஊற வச்சுட்டேன். நைட்டே ஊற வச்சுட்டா காலையில் அரைச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமான அளவில் தான் ஊற வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் நைட்டே ஊற வச்சுட்டேன். உளுந்து மட்டும் காலையில் ஊற போட்டுக்கலாம். ஏன்னா வெள்ளை உளுந்து இருந்தது, அது கொஞ்சம் அரை மணி நேரம் ஊறினா போதும் இல்லை, அதனால் காலையில் ஊற போட்டுக்கலான்னு சொல்லி மற்ற பொருள்லாம் மட்டும் ஊற வச்சுட்டேன். எப்போதும் வாரத்தில் ஒரு 2 நாள் இதை போல் சிறுதானியம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். பட் வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம வழக்கமாக இட்லிக்கு போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி ஒரு 2-3 நாள் வந்துடும். அப்புறம் இடையில இடையில சப்பாத்தி பூரி அப்படின்னு சொல்லியே ஓடிட்டுருது. பட் வந்து இப்போ கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு அதை கண்டினியூ பண்ணுறான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இது ஊறி நல்லா காலையில் அரைச்சி மாவெல்லாம் கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ அதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இனிமேல் இது பார்த்திங்கன்னா நைட்டுக்கு தான் இதோட தேவை நமக்கு. இப்போ அடுத்து காலையில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு மதியம் லஞ்சு இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்திங்கனாக்கா முருங்கைக்கீரை வந்து தண்ணி சாறும் உருளைக்கிழங்கு வறுவல் தான். இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப சிம்பிளாக எப்போதும் பண்ணுறது பார்த்திங்கனாக்கா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி மசாலா போட்டு நான் பண்ணுவேன். பட் இன்றைக்கி வந்து சும்மா வெங்காயம் தக்காளி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு எண்ணெயில் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வழக்கமாக எல்லோரும் பண்ணுற போல் தான் ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருந்தேன். ஆனால் இந்த பொரியல் வந்து என் சின்ன பொண்ணுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, ரொம்பவே விரும்பி சாப்பிட்டா. மீதி இருந்த உருளைக்கிழங்கு கூட நைட்டுக்கு வந்து தோசைக்கு தொட்டுட்டு அவள் தான் சாப்பிட்டா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் இதில் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி நம்ம பண்ணும்போது அது பசங்களுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்குது. இப்போ வந்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் அந்த பக்கம் வந்து முருங்கைக்கீரை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. முருங்கைக்கீரையும் வந்து கிடச்சிச்சின்னா வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது சேர்த்துங்க. முருங்கைக்கீரை வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. பொதுவாக பார்த்திங்கனாக்கா வந்து கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ கேரட் எப்படி நல்லதோ கண்ணுக்கு, அது போல் முருங்கைக்கீரையும் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் முருங்கைக்கீரை நிறைய சத்து இருக்குதுன்னு. பட் வந்து கிடைக்காத பட்சத்துலேயும் அதை வந்து உருவுறத்துக்கு சில நேரங்களில் அலுப்பு போகிறதுனாலையும் நம்ம வந்து சேர்த்துக்காம விட்டுருப்போம். பட் வந்து உங்களுக்கு கிடச்சிச்சினாங்க கண்டிப்பாக அப்பப்போ சேர்த்துங்க. சரி, இப்போ வந்து நம்ம தம்ப்நெயிலில் ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க. அதாவது நீங்கள் யாருக்கெல்லாம் பயப்படுவீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம அதாவது நம்மளுக்கு பயங்கிறது எப்போ வரும்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம வளர்ந்து ஒரு விவரம் தெரியும் போது, அதாவது விவரம்னா ஒரு கொஞ்சம் ஸ்கூல் சேர்க்குற போகக்கூடிய பருவத்தில் சொல்கிறேன். இப்போ ஸ்கூல் படிக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு யாருக்கு பயப்படுவோம் அப்படின்னு சொன்னாக்கா முதல்ல நம்ம பயப்படுறது டீச்சர்ஸ் தான்.
அப்போ அப்படி டீச்சர்ஸுக்கு வந்து பயப்பட தேவையில்லை, இருந்தாலும் நம்ம பயப்படுவோம். எதனாலன்னு நம்ம ஒரு சில தப்புக்கள் பண்ணுவோம். ஏதாவது ஒன்று ஹோம்ஒர்க் பண்ணாமல் போவோம், இல்லைன்னா படிச்சுட்டு வர சொல்கிறத படிக்காமல் போவோம். இதை போல் பண்ணும்போது நம்ம அப்போ வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து பயப்படுவோம். அதுக்கப்புறம் நம்ம பயப்படக்கூடிய ஆள்னு பார்த்தாக்கா, ஏதாவது தப்பு பண்ணிட்டா தான் இவங்களுக்கெல்லாம் பயப்படுறோம் நம்ம. அதையும் வந்து நோட் பண்ணிங்க. நம்ம அப்பா அம்மாட்ட பயப்படுவோம். நம்ம ஏதாச்சும் சின்னதாக தப்பு ஏதாவது ஒரு பொருளை தொலைச்சிட்டாலோ, இல்லை வந்து நம்ம வேறு ஏதாவது பண்ணிட்டாலோ, அப்படியே எதையாவது உடச்சிட்டாலோ அப்படிங்கும்போதெல்லாம் வந்து நம்ம அம்மா அப்பாட்ட சொல்கிறதுக்கு பயப்படுவோம். இந்த மாதிரி பயம் வந்து நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இதே இந்த பயத்தை வந்து நம்ம கொஞ்சம் வளர்ந்த நிலையில், அந்த ஒரு ஸ்கூலே வந்து ஒரு 8th standard 9th standard அந்த மாதிரி போகிற நிலையில் நம்ம வந்து பயப்படுறோம் அப்படின்னு சொன்னாக்கா, எல்லா காலகட்டத்துலேயும் அந்த பயங்கிறது வந்து நம்ம ஏதோ ஒரு தவறு செய்யும்போது தான் அந்த வந்து பயத்தை வந்து ஏற்படுத்துது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா, அந்த தவறை நம்ம செய்யாமல் இருக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும் இல்லைங்களா? அப்போ வந்து தவறே செய்யாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் அதுவும் முடியாது தான். மனுஷனாக பிறந்தா ஒரு சில தவறுகள் நம்ம பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது சில நேரம் நம்ம தெரிஞ்சு பண்ணுவோம், சில நேரம் நம்மளை அறியாமலே கூட பண்ணிவிடுவோம். பட் நம்மளை அறியாமல் பண்ணும்போது அதுக்கு நம்ம ஒரு வருத்தப்படுவோம், ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமே. ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு ஒருத்தவங்கள்ட்ட ஒரு ஹார்ஷாக பேசிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நேரம் நம்மளுடைய கோபத்தை வந்து டக்குன்னு நம்ம அவங்க மேலே காட்டுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு நேரம் அவங்க நம்ம மேலே கோவப்பட்டு அதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணும்போது நம்ம கோவமாக பேசிடுவோம். அந்த மாதிரி பல சூழ்நிலைகள் வந்து நமக்கு அமையும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கோவம் பேசும்போது நமக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம யோசனை பண்ணி பார்ப்போம், ஐயோ நம்ம அவங்கள்ட்ட கோவமாக பேசிட்டோமே, ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லி. அந்த உணர்வு தான் வந்து நம்மளை வந்து அந்த தவறை வந்து மறுபடியும் செய்யாமல் இருக்கிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஏன் பண்ணோம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம அடுத்த தடவை வந்து அந்த தப்பை வந்து பண்ண மாட்டோம். அப்படி அந்த யோசிக்க வைக்கிற விஷயந்தான் நம்மளோட மனசாட்சி. நம்ம அப்போ வந்து ரெண்டு விஷயத்துக்கு பயந்தால் போதும், ஓரளவுக்கு நமக்கு நல்லது கெட்டது தெரிஞ்சு நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம லீட் பண்ணும்போது இந்த ரெண்டு விஷயங்களுக்கு பயந்தால் போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் ஒரு விஷயந்தான் நம்மளுடைய மனசாட்சி. இப்போ நம்ம தப்பு பண்ணால் ஏன் தப்பு பண்ண அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் நம்ம மனசாட்சி. அதே வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு நீங்கள் கேட்கலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா கடவுள். அதாவது நம்ம மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் பயந்து நடந்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம பெரும்பாலும் தப்பு பண்ண மாட்டோம். அப்படி நம்ம பண்ணக்கூடிய ஒரு சில தப்புக்களையும் நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா மறுபடியும் அந்த தப்பை பண்ண மாட்டோம். ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்ம ரெண்டு விஷயத்துக்கு பயந்தால் போதும் அப்படிங்கிறது என்னோடய தாட்டு. இது நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே என்னோடய தாட்டு தான். எப்போவுமே நான் எல்லா பதிவிலுமே நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கோடைய கருத்துக்களும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒப்பீனியன் இருக்கும். அதில் வந்து நம்ம மற்றவங்களோட ஒப்பீனியன் வந்து தவறு அப்படின்னு சொல்ல முடியாது, அது அவங்களோட மனப்போக்கு அப்படின்னு சொல்லி விட்டுடணும். இது என்னோட எண்ண ஓட்டம். பட் வந்து இது வந்து சரியாக தப்பா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
அப்படியே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் ஒரு கடகடன்னு ஒரு ஸ்நாக்ஸும் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, பாத்திரத்தில் கொஞ்சமாக மாவு இருந்தது இல்லையா, இட்லி மாவு தான் மீதி இருந்தது. சரி நான் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு பார்த்தேன். பார்த்தா மாவு ரொம்பவே கம்மியாக இருந்தது. சரி இருந்தால் அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக கடல மாவு, அரிசி மாவு, மற்ற இந்த கீரை, முட்டைக்கோஸு, அப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டு அந்த அரைச்ச விழுது எல்லாம் போட்டு ஒரு போண்டாவாக ரெடி பண்ணி ஸ்நாக்ஸு வேலையும் முடித்தாச்சு. இப்போ நைட்டு பார்த்திங்கன்னா சரி டிஃபன் பண்ணலான்னு பார்த்து மாவு நல்லாவே வந்து புளிச்சிருச்சு. சூப்பராக நல்லா புளிச்சு வந்திருக்குது. சரி எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும் இட்லியாக ஊற்றி வச்சுட்டு பசங்க தோசை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. சரின்னு சொல்லி அவங்களுக்கு தோசை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டுமே இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கு சட்னி வந்து சரி நான் தேங்காய் சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்புறம் கார சட்னி தான் வேணும் அப்படின்னாங்க. சரி என்ன அதுக்கும் கார சட்னிங்க ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். எப்போவுமே இந்த கார சட்னி அரைக்கும் போது பார்த்திங்கனாக்கா நான் அதோட வந்து 2 பல் பூண்டு, 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்சிருவேன். அப்போ தான் வந்து அந்த பூண்டு, அந்த கருவேப்பிலை சத்து எல்லாமே வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம வந்து சாப்பிட்டோம்னா, இப்போ நம்ம தாளிக்கும் போது போட்டாலும் பசங்க வந்து எடுத்து வச்சுருவாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழக்கிட்டு வரேன். இந்த கருவேப்பிலையை வந்து சட்னியில் தாளித்தா கூட சேர்த்து சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்க. எனக்கு நானுமே முன்னெல்லாம் அந்த கருவேப்பிலையை வந்து தனியாக பொறுக்கி தான் வச்சுருவேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் சொல்லுவாங்க, அதை சேர்த்து சாப்பிடு சேர்த்து சாப்பிடு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பழக்கம் எனக்கே வந்ததுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து நான் எப்போவுமே சாப்பிடும்போது சேர்த்து சாப்பிட்றது. அந்த மாதிரி இப்போ பசங்களுக்கும் சொல்லி அவங்களும் சேர்த்து சாப்பிட்றாங்க. அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இப்போ சாப்பாடும் பண்ணியாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நிம்மதியாக தூங்க வேண்டியது தான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.